எப்போ போட்டதுண்ணா?
இப்போ தான் பறந்துச்சு.
இப்போ தானே?
ஆ இப்போ தான் பறந்துச்சு.
எத்தனை? ஒன்று தானாண்ணா?
ஒன்று தான் போடுச்சு.
அண்ணா குட்டி பிடிச்சி காட்டலாமா?
ஏன் பிடிக்கலாம்?
கையில்.
அது பக்கத்தில் வராது. அது வந்து புதுசு.
சரி.
அதாவது வந்து புருவை, அதாவது சின்னதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ
டீ பிடிக்கலாம்.
இப்போ ஒரு ப எவ்வளோ நேரம் இருக்கும்னா? ஒரு பத்து நிமி அரை மணி நேரம் இருக்குமா?
இதே பிறந்த அரை மணி நேரம் தான் ஆகுது.
அரை மணி நேரம் தான் ஆகுது.
அரை மணி நேரம் தான் ஆகுது.
ஆ சரி. பொட்டாடா
இது இப்போ இது பட்நாடு சாதி ஆடு.
சாதி ஆடு? இல்லை இல்லை, இப்போ பொட்டையா?
இதுக்கு ஆமாம் பொட்டை பொட்டை குட்டி தான்.
பொட்டை. ஆ சரி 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 சரி.
நானே இப்போ தான் பார்க்குறேன் பொட்டை குட்டி தான். ஏய்
இது செம்மறி ஆடு வந்து எப்போவுமே ஒரு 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 குட்டி தான் போடணுண்ணா?
ஆ இல்லை ரெண்டு வீட்டில் போடு. இந்தா போட்டுக்கலாம்.
போடுமா?
இந்தா இது கூட கொஞ்சம் இன்னொன்று காணுமா? இப்படி இந்த இந்த இது போட்டுக்கலாம்.
ஆ
இன்னொரு இந்த பேடு போட்டுக்கலாம்.
சரி சரி.
ஆ ஒன்று போட்டிருக்கு.
ஆ
இந்த கூட போட்டுருந்தா அதுவும் இந்த இன்னொரு வீட்டு கிடக்கு. ரெண்டு நாள் வீட்டு தான் போட்டிருக்கு.
சரிண்ணா.
அதெல்லாம் ரெண்டு வீட்டில் போடும். ரெண்டு வீட்டு போடும்.
ம் ம்
இது ஒத்த குட்டி போட்டிருக்கு. பா ஏ ஏ திருப்பி திருப்பி ஏ ஏ ஏ
உங்கள் பேருண்ணா?
என் பேர் முருகன்.
முருகன். நீங்கள் எவ்வளோ வருஷம் இந்த ஆடு மேய்ச்சல் பண்ணுறீங்கண்ணா?
நான் என் சின்ன பிள்ளைலேருந்து மேய்க்க தான் செய்கிறேன்.
சின்ன வயசுலேருந்து. எவ்வளோ ஆடுண்ணா பார்க்குறீங்க?
ஆ ஏன்னா நான் பத்து ஐநூறு ஆடு மேய்க்கிறேங்க.
எவ்வளோ ஆடு வச்சுருக்கிறீங்க? ஐநூறு ஆடு கிட்ட.
ஆ
எல்லாமே செம்மறி ஆடு தானே, இல்லை வெள்ளை ஆடுகளும் உண்டாண்ணா?
வெள்ளாடு சும்மா சாத்திரத்துக்கு நாலு மூணு வச்சுக்கிறது.
ஆ சரிண்ணா.
செம்பிராடு தான் அதிகம்.
இந்த ஆடுகள்லாம் இப்போ வளர்த்து எந்த பகுதிக்குண்ணா விற்பனைக்கு போகுது? இல்லை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தான் போகுது?
இல்லை இல்லை இது நாங்கள் கொண்டு போய் எங்கள் சந்தையில் வியாபாரிக்கு வர்றவங்கள்ட்ட கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க.
அவங்க கொண்டு போய் எங்கிட்ட மதுரை ஏற்றி கொண்டு போய் அங்கிட்டு போய் சந்தை இருந்தில் அங்கிட்டு போய் விற்றுருவாங்க.
ஆ சரி சரி.
டவுனு காட்டில் இங்கெல்லாம் விற்க முடியாது.
இது இதில் என்னென்ன மாதிரியான ரகமான ஆடுகள்லாம் உண்டுண்ணா?
இதில் நான் வச்சுக்கிறது பட்நாடு மேச்சாரி ஆடு தான் இருக்குது.
ஓ, ஒரு ரெண்டு ரகம் வச்சுருக்கீங்க.
ரெண்டு ரகமாக இருக்குது.
ஆ
அப்படி நாட்டாடெலாம் இங்கே என்கிட்ட இல்லை, வேறவங்கள்ட்ட இருக்குது.
கிடையாது.
வேறவங்கள்ட்ட இருக்குது.
சரி சரிண்ணா.
என்கிட்ட இருக்குது பட்நாடு மேச்சாடு. இது சாதி ஆடுங்க.
சரிண்ணா. இப்போ இது போல் இந்த ஆடுகள் வந்து குட்டி போடுற விஷயம், இது போல் நீங்கள் அங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல மொத்தமாக கிடையா இருக்கும்போது போடுங்களா, இல்லை போகிற வழியில மேய்ச்சலே போகும்போதும் போட்டுருங்க?
இருக்கும்போதும் போடுங்க, இப்படி போகும்போதும் போட்டுரு போட்டுரு உறுதியாக போட்டுரு.
ஆ போட்டுருங்க. உங்கள் கண்ணுக்கு தெரியாத டைம்லையும் போட்டுருங்களா?
கண்ணுக்கு தெரியாது ஒவ்வொன்றும் போடுவேன்.
ஆ ஆ
ஆனால் நாங்கள் காலையில் பார்த்துருவோம் எது வித்தியாசம் மாடு போடுது.
ஆ
அந்த குட்டி போகிற இளந்திரங்கள் வந்து கொஞ்சம் தோரணை கொஞ்சம் பளபளப்பாக காட்டும்.
ஆ
இது மா மாடு காம்பு பால் சுரண்டுருக்கு, இது இது இவ்வளோ தான், இவ்வளோக்குள்ள மாடு போடு, இது ஈன்றும் அப்படின்னு தெரியும்.
ஆ உங்களுக்கு தெரியும். ஆ
நாங்கள் கொஞ்சம் சின்னாலேருந்து ஆடு வச்சனால தெரியும்.
ஆ பார்த்துட்டே இருப்பீங்க.
கொஞ்சம் கண்ணோட்டம் பின்னாடி பார்த்தே வருவோம். பார்த்துட்டே இருப்போம். ஒரு ஒரு ரெண்டு உருக்கத்துக்கு அங்கிட்டு போனோடனே மூணு உருவத்துக்கு அங்கிட்டு போனேன்னு பார்த்துருவோம்.
ஆ ரொம்ப தூரத்தில் குட்டி போட்டு கிடந்தும் ஓடி போயெல்லாம் எடுத்துருக்கீங்களா?
ஆ அதெல்லாம் எடுத்துருக்கோம். அப்படியே தா அப்படியே கவனம் இல்லாமல் போகிறது, ஒரு சிலக்குன்னு நோண்டி போகிறது, கவனம் இல்லாமல் போனோம்னு வச்சுங்க.
எடுத்துருக்கு. ஆ ஆ ஆ
திரும்பி பார்த்தா தள்ளி கிடக்கும். ஒரு சம்சாரிக்கு பார்த்து ஈண்டு கிடக்கு பாம்பாங்க.
ஆ
ஒவ்வொன்றும் எங்களுக்கு தெரியாமல் ஈண்டு கூட்டி வந்துடும், கூட்டிகிட்டு வந்துடும், அந்தளவுக்கு வந்துடும்.
ஆ கூட்டிகிட்டே வந்துடும். ஓ, அந்தளவுக்கு அறிவு இருக்கும்.
அதெல்லாம் கண்மாமா தடத்துலேயே வந்துடும், கிடமலுக்கு வந்துடும்.
ஓ சரி.
நாய் மட்டும் பிடிக்காமல் இருக்கணும்.
ம் ம் ம்
ஆ அப்புறம் மனுஷங்கெல்லாம் சில பேர் தூக்குவாங்க, சில பேர் பிடிக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
பாவம் வந்துடும் போயிருமுன்னு விட்டுறாங்க. நாய் தான் இப்போ ஒவ்வொன்று பார்த்தா மாட்டிக்கிறேன். அது நாயிட்டு தப்பிச்சு வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்துடும், எங்கேயும் போகாது அதெல்லாம்.
சரி சரிங்கண்ணா. ஆ ஆ சரிண்ணா.
இந்த இது ஒன்று அக்கி நக்கி பாலை குடிக்கிட்டு வந்துடும், கன்ஃபார்ம் வந்துடும் அதெல்லாம்.
ஆ ம். இப்போ இப்போ இந்த குட்டி வந்துண்ணா நாளையிலேருந்தே ஃபுல்லாக நார்மலான பால் குடிக்கிறது மேய்ச்சல் அப்படி ஆயிருமா, இல்லை எவ்வளோ நாள் ஆகும்?
ம் பால் பா மேய்ச்ச மேய எப்படி பண்ணால் ஏழு நாள் ஆகும்.
ஏழு நாள் ஆயிரும்.
பல்லு முளைக்க ஏழு எட்டு நாள் ஆயிரும், ஒரு வாரம்.
ஆ, அது வரைக்கும் பால் குடிக்க ஆரம்பிச்சிடும்.
அது வரைக்கும் பால் தான் குடிக்கும்.
ஆ
அப்படியே இருந்தாலும் ஆறு மாதத்துக்கு பால் செம்மையாக குடிக்கும்.
குடிக்கும்.
ஆமாம், பாரு ஒரு மா மூணு மாதத்துக்கு அது தாப்பாலே போதும்.
ஆ போதும்.
இப்போக்கி புல் கிடக்குல்ல, தாப்பாலே போதும்.
ஆ ஆ இப்போ நீங்கள் தொடர்ந்து மற்ற இடங்களுக்கு போகும்போது இதை கையில் தூக்கிக்கிட்டே போயிடுவீங்களா?
நடந்துறேன் இங்கே வர இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் நடந்து ஓடி போயிடுறேன்.
அதுவே நடந்துருமா? நடந்துருமா?
ஆமாம், இப்போ கூட அந்த பால் பறக்க விட்டுன்னு வச்சுங்க, காம்பில் பறித்து விட்டேன்னு
நீங்கள் அப்படி ஏதாவது உங்களுக்கு நீங்கள் வளர்த்த குட்டிகள்லையே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் ஏதாவது ஒரு பேர் வச்சுலாம் கூப்பிட்ட குட்டிகள்லாம் உண்டா?
அதெல்லாம் கூப்பிடுவான்.
ஆ
இப்போ அதை பெரும்பாலும் அதை நான் யூஸ் பண்ணுறதில்ல, நான் கிடையாது.
கிடையாது.
அதுக்காக சும்மா சொல்கிறது நாங்கள்.
ஆ இல்லை, நீங்கள் சொந்தமாக ஏதாவது உங்களுக்குன்னே உங்கள் உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சி வீட்டில் விற்காம வளர்த்த குட்டிலாம் இருக்குங்களா?
அது இங்கே எங்கள் வீட்டில் இல்லை. ஆ கிடையாது கிடையாது.
கிடையாது. ஆ
அது வளர்த்து வளர்க்குறதுக்கு அது நாட்டாடு இந்த பட்டினாடுக்கு வளர்க்க மாட்டாங்க.
ஆ
நாட்டாடுனா வளர்த்து கொஞ்சம் குறியாக வளர்த்து அடிடாக்கி வளர்ப்பாங்க.
ம் ம்
இது அது எப்படிலாம் கிடையாது. சும்மா கடை கடையாமத்தி அஞ்சு க சம்சாரிட்டு கஞ்சி வாங்கி குடிச்சிட்டு போக வேண்டியதான்.
சரி சரி.
தோது இருந்தால் செலவுக்கு இல்லைன்னா ரெண்டு விற்று கிடா குட்டி போட்டால் விற்று வியாபாரிக்கு அனுப்பிட்டு பேசாமல் இருந்துக்குருவான்.
ம் ம். இப்போ இந்த மாதிரி குட்டி சைஸில் உள்ள விற்பனைக்கெலாம் என்ன ரேட்னா போகும்? ஆ ஆ
இதா இந்த மாதிரி இதா இப்போ வாங்கினா நான் ஆயிரம் ரூபாய்க்கு ஐநூறுரூவாய்க்கு போவேன்.
ஆ ஆ போ ம் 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 ம்
இன்னும் ஒரு மூணு மாதம் வளர்த்தோம்னு வச்சுங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு சோடி போகும். ரெண்டு குட்டி, ஒரு குட்டி ஆறு ரூபாய்க்கு போகும். அசால்ட்டாக போயிடும். எந்த வான மாற்றமும் இல்லை. இந்த ஊசி மருந்து போட்டு சத்து ஊசி இதுன்னு போட்டோம்னா கொஞ்சம் ரா கொஞ்சம் பாலிஷாக வரும், வந்துடும், உறுதியாக வந்துடும்.
வந்துடும். ஆ ஆ
கரெக்டாக மூணு மாதம் அத்திப்பழமாக ஒரு குட்டி ஆறாயிரத்துக்கு எடுத்துக்கிடுவாங்க.
ஆனால் உங்களோட வருமானம் ஃபுல்லாகவே இந்த ஆடு வளர்ப்பு தான்.
ஆடு வளர்ப்பு தான்.
ம். எவ்வளோ வருஷமான சொன்னீங்க? ஆ ஏழு வயசுலேருந்து.
நானா நான் ஏழு வயசு பேர்லேருந்து ஆடு மேய்க்கிறேன். பள்ளிக்கூடத்துக்கு கூட ஒரு நாள் கூட அடமழை போய் நின்று கிடையாது.
சரி.
பள்ளிக்கூடம் எங்கன்னு தெரியாது.
ஆனால் இது ரொம்ப சிரமமான தொழில் இல்லைண்ணா? அதாவது ஆ
ஆமாம், கொஞ்சம் சிரமமான தொழில் தான். எங்களுக்கு சர்வீஸாக போயிடும், ரொம்ப ஈஸி.
ம். இப்போ மற்ற வேலை பார்க்கறத விட இதில் லாபமும் அதிகம் உண்டு.
இது லாபமும் இருக்குது எனக்கு.
ஆ
எங்களுக்கு அதாவது மற்றவர்களுக்கு அப்படி இல்லை, எனக்கு ரொம்ப ஈஸி இது.
ஏன்னா வெயில்லையும் இருக்கணும், அதுக்கே மழையிலையும் இருக்கணும்.
அது ஒன்றும் செய்யாதுங்க.
ஆ
அது என்ன செய்யறது, எங்கே இருந்தாலும் வெயிலில் தானே இருக்கணும்.
சரி சரிண்ணா.
அடிக்கிற வெயிலும் அடிக்கிற மழையும் எல்லா கிழமையும் இது பகல்லாம் மழை வாஞ்சி நனையுவான், நைட்டு அப்படியே ஈரத்தில் படுத்துருவான், காஞ்சி நாட்ட முடியாகும் சூடுனாலேயே.
ஆ ஆ சரி சரி.
எல்லாம் சரியாக தவிர சாப்பாடு நிம்மா தான் சாப்பிடுவோம்.
சாப்பாடுண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடுண்ணா?
இப்போ ரெண்டு வத்தலுக்கு தான் வச்சு கொண்டு வந்து ஆ பார்க்கலாம் இருக்குல்ல, என்னமா சாப்பாடு இருக்குல்ல.
பார்க்கலாமா? பார்க்கலாமா? கண் தண்ணி கம்மா தண்ணியா?
அம்மா தண்ணி தான் வாங்க முடியும்.
உங்களுக்கு அதுதான் செட் ஆகணும்ண்ணா வீட்டிலேருந்து.
செட் ஆகல, வீட்டு தண்ணியே குடிக்க முடியுமா?
ஆ ஆ
இல்லை
இப்போ காலைல சாப்பிட்டீங்களாண்ணா?
காலைல சாப்பிட்டேன் இந்த கருவாட்டு பொரியல்.
கருவாட்டு பொரியலா?
ஆமாம், தண்ணி கஞ்சி.
தண்ணி கஞ்சி, கருவாட்டு பொரியல்.
ஆ ஆமாம், ஆ டேஸ்ட்டாக இருக்குது.
சரி, ரொம்ப நல்லா இருக்கும் இப்போ வெயிலுக்கு.
ஒரு மூணு ஒன்று வச்சுட்டு நல்லா சாப்பிட்றலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தண்ணி கஞ்சிக்கு அதுக்கு.
ஆ சரி சரிண்ணா. ஆனால் நிறைய பேர் மக்கள், நம்ம ஆடு வளர்ப்பு மக்கள் ஃபுல்லாகவே கஞ்சி த இது போல் விஷயங்கள்லாம்.
ம் ஏங்க இது சாப்பிட்டோன்னு வச்சுங்க, தண்ணி கஞ்சி வச்சுன்னு வச்சுங்க, பாதி சாப்பிட்டு பாதி வச்சுக்கலாம், கெட்டு போகாது, நல்லாவும் இருக்கும்.
ம். ஆ.
இந்த சுடுசோறு சாப்பிட்டா வெண்டாயம் எடுத்துகிட்டு தண்ணிக்கு எங்கே போகிறது? இந்த ரெண்டு லிட்ரு ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்ரு குடிக்கணும்.
ம்.
இந்த ரெண்டு லிட்ரு தண்ணி அந்த சரியாக ஒரு ரெண்டரை லிட்ரு.
ஆ
அப்புறம் மறுபடியும் போய் எங்கனாச்சும் ஒரு கடை ஊரில் மோந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை,
ஆ. இதில் இது இது இப்போ இந்த இந்த இது கருவாடு மட்டும்தானா? கூடுதலாக ஏதாவது ஊறுகாய் வெங்காயம் இது போல் கொண்டு வருவீங்களா?
கொண்டு வருவோம். அதெல்லாம் எல்லாம் வெத்தல் கருவாடு நீ எதை இந்த இந்த ஆடு செத்த ஆடு உப்பு கொண்ட உப்பு கொண்ட ஏதாச்சும் ஒன்று வச்சு கொண்டு வந்துருவாங்களாம்.
கொண்டு வருவீங்க. ம். சரி சரி.
ஆக மொத்தம் கவிச்சு சாப்பிட்டுன்னு சாப்பிட்டா கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கும், நல்லா சாப்பிடலாம், கொஞ்சம் சுள்ளுன்னு நடக்கலாம்.
ஆ, நல்லாயிருக்கும். சரி சரிண்ணா.
வேறு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அந்த புரோட்டா இதெல்லாம் வாங்கினா அலைய முடியாது எங்களால்.
ஆ, நேற்று ஒருத்தரை சந்தித்தேன், தோசை வச்சுருந்தாரு.
ம் ஐயோ அந்த வெயில் இல்லையா,
ஆ, ஆனால் கேட்டேன், என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி தோசை கொண்டு வந்துடுவேன்.
அது ஆசைக்கு ஆனாலும் வச்சுருவா வீட்டில்.
ஆ
பெரும்பாலும் நாங்கள் இந்நேரமும் இந்த கருவாடு பொரியல் கிரியல் வருங்க, அதுக்காக சும்மா சொல்கிறதா.
சரிண்ணா சரிண்ணா. நம்ம குட்டிக்கு நான் ஒரு பரிசு தர்றேன். இப்போ போட்ட குட்டிக்கு பரிசு மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க.
ஆ
அண்ணே இந்தாங்க, குட்டிக்கு என்னோட சின்ன ஒரு அன்பளிப்பு பரிசு.
இல்லை இருக்கட்டும் வச்சுங்க.
ஆ பிடிங்க பிடிங்க, சும்மா என்ன பிடிங்க சொல்கிறேன்.
இல்லைங்க இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும்.
குட்டி குட்டி தூக்கி வச்சுக்கோங்க. சரி, நீங்கள் செலவு பண்ணிக்கங்க, ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்குங்க.
இல்லை இருக்கட்டுங்க, வச்சு நீங்கள் வேறு இருக்கட்டும்.
வைங்கண்ணே வைங்கண்ணே. நம்ம யதார்த்தவனை பார்த்தோம், நம்ம பார்க்குற நேரில் ஒரு குட்டி ஓட்டிருக்கு.
சரி சரி அதுக்கான
இருக்கட்டும் இருக்கட்டுண்ணா இருக்கட்டும். இப்போ இந்த இது போல் வந்து நான் டெய்லி ஏதாவது ஒரு குட்டிகள் ஈண்டுட்டு தான் இருக்குமா இல்லை இந்த மாதத்தில் இந்த புரட்டாசி?
இல்லை இந்த மாதத்துல என்ன? ஆமாம், இது வந்து சித்திரை மாதம் கிடா விரட்டி, இது சித்திரை மாதம் விரட்டி வச்சுக்க கரெக்டாக ஆற்றுல அலருங்க, சித்திரை திருவிழா அந்த டைம் விரட்டி வச்சுக்க, நல்லா மழை பெஞ்சி அந்த நேரம் மேய்ச்சி விடஞ்சிக்க கரெக்டாக ஆறு மாதம் அஞ்சரை மாதம் தான், ஆறு மாதத்துக்குள்ள இந்த ஈன்றுச்சு, அவ்வளோதான் கரெக்டாக அந்த ஆறு மாதத்துக்குள்ள ஈன்று.
ஆ ஆ ஆ ஆ. சரிண்ணா சரிண்ணா. உங்கள் பேருண்ணா?
என் பேர் முருகன், சொந்த ஊர் குருவாடி, இந்த கொக்காடி குருவாடி.
முருகன். எந்த ஊர்ண்ணா? குருவாடி. ஓ சரி, நம்ம இந்த சுற்று வட்டாரத்துலேயே தான் நம்ம மேய்ச்சல் கொண்டு போவீங்க.
இங்கே கூடயே மேய்க்கிறோம்.
சரிண்ணா.
காலையில் கிடமாளுக்கு வந்து அதுக்கு மாதிரி எத்தனை குட்டி நாட்டுக்குட்டியும் பார்க்கலாம், வேலிச்சி குட்டி, நாட்டுக்குட்டி, பட்டணக்குட்டி எல்லாம் பார்க்கலாம்.
ஆ
பத்து நூறு குட்டி இப்போக்கி ஒரு நூற்றி ஐம்பது ஆடு ஈன்னு இருக்குது.
சரி சரிண்ணா.
நூற்றி ஐம்பது ஆண்டு பார்த்து ஆறு வீட்டில் வச்சு அடைச்சிக்கிட்டு தான் இருக்கோம்.
சரி.
இப்போது இந்த நரிப்பூரி செவலுக்கு போவோம், இங்கிட்டு போவான். இப்போ வெயில் காலமாக இருக்குது.
ஆ ஆ.
இங்கே ஒரு பத்து நாளைக்கு அமுத்துனா எந்த கடை கடப்பில் செலவுக்கு நம்ம செலவுக்காகும், டீ குடிக்கலாம், செய்யலாம், நல்லா செலவழிக்கலாம்.
ம் சரிண்ணா. சரி
அதனால் ஒரு பத்து நாளைக்கு அமுத்துவோம்னு இருக்கோம்.
சரிங்கண்ணா.
எப்படி போனாலும் இந்த மாதத்தை இழுத்துருவோம்.
வீட்டுக்கெலாம் போக மாட்டீங்க?
வீட்டுக்கு ஆசை ரொம்ப ஆசைப்பட்டால் இவர் நைட் நேரம் போய்க்கிற வேண்டிய ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டு பைக்கு பைக்கில் போய் குளிச்சுட்டு சாப்பிட்டு வரலாம், தங்கிட்டு காலையில் விளையாண்டு வரலாம்.
போயிட்டு ஆ சரி சரிண்ணா.
ஏன்னா காட்டில் போட்டு படுக்கிறதும் படுத்துக்கலாம் நிம்மதியாக.
சரிங்கண்ணா சரிங்க. அப்போ அந்த குட்டி வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
இந்த நடக்க ஆரம்பிச்சாங்க.
ஆ
அது அதான் அதை போய் அந்த பால் குடிக்கிறங்க அப்படியே குடிச்சு குடிச்சு நடந்துடும்.
ஆ சரி சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி ரைட்.
பார்ப்போண்ணா. ம்.
ரொம்ப நன்றி.